இனிமேல் பலாப்பழத்தை சாப்பிட்டுவிட்டு விதையை தூக்கி போடுவீங்க. அதன் நன்மை எல்லாம் தெரிந்தால் இதையா அலட்சியம் பண்ணோன்னு வருத்தப்படுவீங்க. பலாப்பழம் தமிழ் முக்கனிகளில் ஒன்றாக முக்கியத்துவம் பெறுகிறது. அதன் சுவை, வாசனை தனித்தன்மை கொண்டவை. ஆனால் பலர் அந்த கனியை சாப்பிட்ட பிறகு அதன் விதைகளை நேராக குப்பையில் வீசுவது வழக்கமாகிவிட்டது. பலாப்பழ கொட்டையின் மகத்தான நன்மைகளை நாம் அறிந்தால் இனிமேல் அதை வீசவே மாட்டோம். இயற்கையான அருமையான பரிசாகவே இதனை கருதலாம். மா, பலா, வாழை எனும் மூன்று முக்கனிகளும் தமிழ் பாரம்பரியத்தில் உணவுக்கு உயிர் கொடுப்பவையாக கருதப்படுகிறது. இந்த மூன்றில் இரண்டாவது இடத்தை பெறும் பலாப்பழத்தின் விதைகள் தனித்துவமான மருத்துவ மற்றும் ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியவை. இது போன்ற பழங்களில் இருக்கும் விதைகளை உணவாக பயன்படுத்தும் பழக்கம் காலப்போக்கில் குறைந்துவிட்டது என்பதே கவலை அளிக்கும் விஷயமாகும். பலாப்பழ கொட்டைகளில் இரும்புச்சத்து மிகுந்த அளவில் இருக்கிறது. இது இரத்த சோகை போன்ற பிரச்சனைகளை தீர்க்க உதவுகிறது. மேலும் இரத்தத்தில் சிவப்பணுக்களின் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. பலாப்பழ கொட்டையை சமைக்க விரும்புபவர்கள் முதலில் 2 மணி நேரம் வெயிலில் காய வைத்து பின் சுடு தண்ணீரில் 10 நிமிடங்கள் வேக வைத்து சாப்பிடலாம். நம் உடலுக்கு மிகவும் தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க பலாப்பழ கொட்டை முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் இருக்கும் ஜாக்லின் எனப்படும் புரதம் வைரஸ் தாக்கங்களுக்கு எதிராக பாதுகாப்பு வழங்குகிறது. குறிப்பாக தொற்று நோய்களில் இருந்து காக்கும் தன்மையை கொண்டிருக்கிறது. செரிமான கோளாறுகள், மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு போன்றவை இன்று பரவலாக காணப்படும் பிரச்சனைகள். பலாப்பழ கொட்டையில் நிறைந்திருக்கும் நார்ச்சத்து இதனை எதிர்த்து போராட உதவுகிறது. கொட்டையை வெயிலில் காய வைத்து பவுடராக்கி ஒரு ஸ்பூன் தண்ணீரில் கலந்து குடித்தால் செரிமானத்தில் பெரும் நன்மை ஏற்படும். பலாப்பழ கொட்டையை கண்களுக்கு நல்லவை என்பது குறைந்தபட்சம் அறிந்த தகவல். இதில் விட்டமின் ஏ மற்றும் பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. கண் பார்வையை பாதுகாக்கும் பலாப்பழ கொட்டைகள் தலைமுடி உதிர்வையும் தடுக்கிறது. தலை சோர்வை குறைத்து மன அழுத்தத்தை கலைக்கும் தன்மையும் இதில் இருக்கிறது. சருமத்தின் இளமை தன்மையை காக்க விரும்புவோர் பலாப்பழ கொட்டையை பவுடராக்கி பாலில் கலந்து ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து குடிக்கலாம். இது முகத்தில் இருக்கும் சுருக்கங்களை குறைத்து இளமையாக செய்யும். இயற்கையான அழகு பராமரிப்பில் இது சிறந்த தீர்வாக அமைவது உறுதி. பலாப்பழ சீசன் தற்போது முழு வீச்சில் இருப்பதால் இந்த நேரத்தில் கொட்டைகளை வீசாமல் சேகரித்து பயனுள்ளதாக மாற்றுங்கள். உணவு முறையில் இதனை சேர்த்தாலே நோய்களை தடுக்கவும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இது ஒரு வலிமையான அடித்தளமாக இருக்கும்.